உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆயுர்வேதிக் மெடிசன் கோட்டைக்கல்லில் உள்ள மெடிசன் இது முறிவெண்ணெய், முறிவெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணெயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 160 ரூபா. ஒரு 80 ml கிடைக்கும். இதனுடைய மருத்துவ பயன்கள் இதில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். முருங்கை இலை, புங்கனிலை, வெற்றிலை, முள்முருங்கை இலை, ஊமத்தன் வேர், சின்ன வெங்காயம், கற்றாழை வேர், சதாவரி, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் கலந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த எண்ணெய் வந்து ஒவ்வொரு வீடுகள்லேயும் வந்து கேரளாவில் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸில் இருக்கும் அந்த மெடிசனை. ஒவ்வொரு வீட்லேயும் அவங்களே தயாரித்து வச்சுருக்காங்க. நிறைய அதை வாங்கி வச்சுருக்காங்க. இதனுடைய பயன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மூட்டு சதை சிதைவு, ACL ஜவ்வு கட்டானதுக்கு இதை தொடர்ந்து நம்ம துணியை சுற்றி எண்ணெயை சூடு பண்ணி இதை வந்து எண்ணெய் வந்து காயாமல் ஈரப்பதமாகவே இருக்க மாதிரி நம்ம காலை இரவு ரெஸ்ட் எடுத்து அப்படியே போட்டு வந்தோம் அப்படின்னா ACL ஜவ்வு கட்டாகிறது, தசை பிறழுதல், மூட்டு விலகுதல், கால் பாதங்காலில் உள்ள தசை விலகுதல், சுளுக்கு, இரத்தக்கட்டு, அடிபட்ட வீக்கம், ஜாயிண்ட் பெயின், ஜவ்வு சிதைவு இதெல்லாம் குணமாகும். தீப்பட்ட புண்ணுக்கும் இது ஒரு அற்புதமான மெடிசனாக இருக்குது. பிம்பிள்ஸு, கன்னத்தில் வர பிம்பிள்ஸுக்கும் இதை தடவலாம். ஒரு நல்ல ஒரு பயன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இருக்குது. இதை வந்து நம்ம நிறைய வந்து நல்ல ஒரு காட்டன் துணி எடுத்து எந்த இடத்துல அடிபட்ட வீக்கம், அந்த வர்ம வீக்கம், இப்போ கிரிக்கெட்டில் விளையாடுறது, எங்கேயாவது ஓடி போய் விழுந்து ஊமக்காயமாயிடுச்சு, சைக்கிள்லேருந்து பசங்க விழுந்துட்டாங்க, இல்லை யாராவது அடிச்சிட்டாங்க அப்படின்றத தான் அந்த வீக்கத்துக்கு இதை வந்து போட்டோம் அப்படின்னா உள்ள ஜவ்வு எலும்பு முறிவு கூடுறதுக்கு இது மிக பயனுள்ள மெடிசனாக இது பயன்படுது. அதுக்கு அதனால தான் இது வந்து முறிவெண்ணெய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த முறிவெண்ணெய் வந்து நம்ம ஆயுர்வேதத்தில் எலும்பு முறிவு, மூட்டு விலகுதல், ஜவ்வு விலகுதல், அடிபட்ட வீக்கம், கால் பிசகுதல், கை வந்து மணிக்கட்டு விலகுதல், இது மாதிரி இதுக்கெல்லாமே இந்த எண்ணெய் வந்து நல்ல ஒரு பயன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண்ணெயாக இருக்குது. இதை எல்லோரும் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸில் வீட்டில் வச்சுருக்காங்க. இதை நம்மளும் காய்ச்சி நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி, இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் ஒரு கண்ணாடி பாட்டிலு இல்லை ஏதாவது ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் இந்த எண்ணெயை ஊற்றி அப்படியே உள்ளே கொஞ்ச நேரம் சுடுதண்ணியில் வச்சோம்னா அந்த எண்ணெய் வந்து சூடாயிரும். ஏன்னா ஆவியாகி வேப்ரேட் ஆகி நம்ம சூடு பண்ணுறப்ப அதனுடைய மெடிசனுடைய எஃபெக்ட் பூரா ஆவியாகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நம்ம சுடுதண்ணியில் வச்சு அந்த மாதிரி ஹீட் பண்ணி அந்த சூடோடு எண்ணெயை ஊற்றுறப்ப சீக்கிரம் வந்து எண்ணெய் வந்து நம்ம உடம்புல வந்து அப்சர்வ் ஆகும். உள்ளே ஈஸியாக உள்ளே போய் நல்லா வந்து சீக்கிரம் அந்த நோயை குணமாக்கும். உள் காயங்கள், மூட்டில் உள்ள ஜவ்வு காயங்களை குணமாக்குறதுக்கு ஒரு நல்ல மெடிசனாக பயன்படுது.
இதை பயன்படுத்துகிறப்ப பார்த்திங்கன்னா லாச்சா குக்லு, யோகராஜா குக்லு, பிரண்டை உப்பு போன்ற மருந்துகளை நம்ம துணை மருந்தாக எடுத்துகிட்டு வர்றப்ப இந்த எலும்பு முறிவு, ஜவ்வு விலகுதல், மூட்டு விலகுதல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே குணமாகும். அது மாதிரி உணவு முறைகளில் ஜவ்வரிசி பாயாசம், இந்த ஜவ்வு கூடுறதுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. அந்த ஜவ்வரிசியில் ஏதாவது நம்ம உணவுகளை செஞ்சு சாப்பிட்றப்ப, ஏன்னா ஜவ்வு வந்து கொல கொலன்னு அப்படியே நம்ம நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கும். அந்த பாயாசத்தை செஞ்சு நம்ம சாப்பிட்டு வர்றப்ப ஒரு நல்ல ஒரு பயன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாக இருக்குது ஜவ்வரிசி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வேறு சூரணங்கள் நம்ம எதை சாப்பிட்லான்னு பார்த்திங்கன்னா எலும்பொட்டி சூரணம் சாப்பிட்லாம், ஒரிதல் தாமரை சூரணம். அதை டெய்லி நம்ம பாலில் வந்து எடுத்துகிட்டு வரப்ப இந்த ஜவ்வு விலகுதல், எலும்பு முறிவு இதெல்லாம் வந்து ஒரு 45 நாள் இதை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றப்ப மிக அற்புதமான பலனை கொடுக்கும். நிறைய ஆஸ்பத்திரியில் போய் கட்டுப்பட வேண்டியது, ஆப்ரேஷன் பண்ணால் அது இதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு செலவுகள்லாம் வரும். நம்ம பழங்காலத்தில் வர்ம வைத்தியர்களும் களரி வைத்தியர்களும் போருக்கு போகிற வீரர்களும் இந்த எண்ணெயை செஞ்சு தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம சரபோஜி மகால் மன்னர்கள் புத்தகத்திலலாம் வந்து இந்த குறிப்புகள்லாம் இருக்குது. நிறைய அடிபட்ட வீக்கங்களுக்கு வீரர்கள் வந்து அடிபட்டு இருக்கப்ப இந்த எண்ணெயை தான் போட்டு வர்ம வைத்தியர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். ஒரு நல்ல ஒரு மெடிசனாக இருக்குது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.